அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். கிருஷ்ணனுக்கு கஜுரேகாவில் என்ன வேலை? அங்கே இருக்கிற பாலியல் சிற்பங்களோட கிருஷ்ணனுக்கு என்னையா வேலை? ஆக அவன் பாலியல் தொழிலில் வல்லவன், பாலியல் விஷயங்களில் வல்லவன். அதனால அவருடைய இதுதான் தெரியுமே, கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய தலையையே காப்பாற்றிக் கொள்ள தகுதி இல்லாத ஒரு கடவுள். இவன் வணங்குற கடவுள் தலையை இழந்துட்டு நிற்கிறான். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு கவாய் அவர்கள் மேல் செருப்பு வீச முயற்சித்திருக்கிறான் ஒரு அயோக்கிய பய. வேற யாரு? ஆர் எஸ் எஸ் சங்கிதாங்க, வேற இவன் தான் பண்ணுவான் எல்லாத்தையும், பொறுத்து கொள்ள முடியாது. இப்பொழுதுதான் வெளிவந்திருக்கிறது உண்மை, அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர் என்று. தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவர் தன்னுடைய கல்வியாலும் திறமையாலும் அர்ப்பணிப்பாலும் முன்னுக்கு வந்திருக்கிறார். அவர் வரையில எந்திரிச்சு நிக்கணும்ல, இதெல்லாம் அவரால் முடியாதுல்ல. சனாதனம், இப்ப இதுல என்ன நடந்ததுன்னா, ஒரு சனாதனம் எழுந்து நிற்க வேண்டும். நீதியரசர், தாழ்ந்த வகுப்பில் இருக்கின்ற நீதியரசர், பிரம்மாவினுடைய பாதத்திலிருந்து பிறந்த ஒரு சண்டாளன் வருகின்ற பொழுது அந்த சனாதனம், இவன் சனாதனம், நெற்றியில் பிறந்த பிராமணன் எந்திரிச்சு நிற்க முடியுமா? இதுதான் அடிப்படை காரணமே. மற்றபடி இவன் சொல்லி இருக்கிற விஷயம் அறிவுக்கு பொருந்தாத விஷயம். இவன் என்ன கேட்கிறான், கஜூரேகாவில் இருக்கிற சிற்பங்கள், கஜூரேகாவில் என்ன சிற்பம் இருக்கு? பாலியல் சிற்பங்கள் தான் இருக்கு. உன்னுடைய நீ சொல்ற கடவுள் யாரு? கிருஷ்ணன். அவன் ஒரு பாலியல் கடவுள். அப்புறம் அப்படித்தானே சொல்ல வேண்டியிருக்கு. கஜூரேகாவில் இருப்பவை பாலியல் சிற்பங்கள். அந்த சிற்பத்தில் இருக்கிற கிருஷ்ணருடைய தலையை உடைந்து போய்விட்டதா, அதை திருப்பி ஒட்டுறதுக்கு நீதியரசர்கிட்ட மனு கொடுத்தாராம். இது எனக்கு வேலையாங்கிறார் நீதியரசர். அப்ப உண்மைதானே? அது தொல்லியல் துறையில் வருகிறது. கஜூரேகா சிற்பம் என்பது தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதில் நீதிமன்றம் தலையிட முடியாது. தொல்லியல் துறைக்கு நேராக அவர்கள் மனு கொடுத்து அந்த உடைந்து போன சிலையை அவர்கள் சரி செய்ய வேண்டும். இதுதான் ப்ரொசீஜர். இதை விட்டுட்டு இவன் வேணும்னே வம்பிழுக்கிறான் பாருங்க. உன்னுடைய கிருஷ்ணன், நீ எந்த க கிருஷ்ணனை வணங்குற, அந்த கிருஷ்ணனுக்கு கஜூரேகாவில் என்ன வேலை? அங்கே இருக்கிற பாலியல் சிற்பங்களோட கிருஷ்ணனுக்கு என்னையா வேலை? ஆக அவன் பாலியல் தொழிலில் வல்லவன், பாலியல் விஷயங்களில் வல்லவன். அதனால அவருடைய இதுதான் தெரியுமே, கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய தலையையே காப்பாற்றிக் கொள்ள தகுதி இல்லாத ஒரு கடவுள். இவன் வணங்குற கடவுள் தலையை இழந்துட்டு நிற்கிறான். தன்னுடைய தலையே காப்பாத்திக்கிற முடியல, அப்புறம் என்னையா அவர் கடவுள்? அவரு உடஞ்சி போயிருது இல்ல, உடஞ்சி போச்சு இல்ல தலை. தன்னுடைய தலையை சக்தி காப்பாற்றிக் கொள்ளுகிற சக்தி இல்லாத கடவுளை கொண்டாந்து நீ கடவுள்னு எங்கள்கிட்ட கற்பிக்கிற. இதுதானே சண்டை நமக்கு. இதைத்தானே சனாதனம் சொல்லுகிறது. சக்தி இல்லாத பிம்பங்களை பொம்மைகளை கடவுள் என்று சித்தரிக்கின்ற சனாதனம். அதை அவர் மனு கொடுத்தாராம், அவர் நீதிபதி கேட்கலையா, அதனால அவர் செருப்பு வீசுவாராம். அவர் அதை பற்றி எனக்கு வருத்தம் இல்லை, நான் சரியா செய்தது சரிங்கிறார். ஆக ஆர்எஸ்எஸ் இதனுடைய பின்புலத்தில் இருப்பது இவனெல்லாம் ஒரு ஆர்எஸ்எஸ் தயாரிப்பு, சங்கி தயாரிப்பு. ஆர்எஸ்எஸ் கூடாரத்திலிருந்து வந்தவன் தான் இந்த கிஷோரெல்லாம். அவனை பார்த்தீங்களா, ஒரு விஷ ஜந்து மாதிரியே இருக்கான். முகமெல்லாம் வத்தி போய் எந்த நேரமும் ஆற்றாமை, பொறாமை. இப்படி கீழே இருக்கிறவன் மேலே வந்துட்டானடா, ஒரு சூத்திரன், தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், இவன்லாம் மேலே வந்து நிற்கிறான். நம்மளை மாதிரி பிராமணன்லாம் அவனுக்கு எந்திரிச்சென்று நீதியரசர் வரும் பொழுது எழுந்து நின்று மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கிறது, கீழே தலை தாழ்ந்து மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குது. இது என்னடா இந்த சனாதனத்துக்கு வந்த சோதனைன்னு சொல்லி இவனுங்களால தூங்க முடியல, உறக்கம் இல்லை. இப்படி ஒரு செயலை செய்தவுடன் இந்த தினமலர் ஏதாவது பேசியிருக்கானா? இவங்களுக்கெல்லாம் உள்ளூர சந்தோஷம். தினமலர், பாண்டே, ஹெச் ராஜா இவர்களுக்கெல்லாம், இந்த கோஷ்டிகள்லாம் உள்ளூர சந்தோஷம். அப்பாடா, ஒரு ஆளுக்காவது நம்ம ஆர்எஸ்எஸ் ஆளுக்கு தைரியம் இருக்கே அப்படின்னு சொல்லி. இதனால் நீதியரசர் கவாய் என்ன குறைந்து போக போகிறார்? இப்பொழுதுதான் கவாய் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பதவியில இருக்கின்ற சாதாரண நிலையில இருந்து மிக உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கிறார் என்ற ஒரு விஷயமே இப்பதான் தெரியுது. இது யாருக்கெல்லாம் நம்பிக்கை கொடுக்கும்? எளிய குடும்பங்களில் பிறந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பங்களில் இருந்து வருகின்ற இளைஞர்களுக்கு பாதை அமைத்து கொடுத்திருக்கிறான் அந்த கிஷோர். பாருங்கடா, நீதிபதி எப்படி வந்திருக்கான், எங்கே படிச்சு எப்படி இது பண்ணி இந்த சங்கி கும்பல்களுக்கு நடுவில் தன்னுடைய திறமையால், இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டத்திற்கு நடுவில் தன்னுடைய திறமையால் உயர்ந்து இன்றைக்கு இந்தியாவினுடைய உயர்ந்த பதவியில் இருக்காரு நீதியரசர். அவர் நினைத்தால் தேர்தலையே ரத்து செய்யலாம். அவர் நினைத்தால் இந்த தேர்தல் கமிஷனரே பிடிச்சி உள்ள வைக்கலாம். அந்த அளவுக்கு அதிகாரமிக்க பதவியில் ஒரு தாழ்த்தப்பட்டவர் இருக்கிறார். இதை கண்டு இவங்களால பொறுக்க முடியல. ஆனால் இவன் செய்தது என்ன? லட்சக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு, எளிய குடும்பத்திலுடைய மாணவர்களுக்கு, படிப்புக்காக போராடி கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு, நாடு முழும் முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக காட்டியிருக்கான். இவன் பண்ணலைன்னா நமக்கு இவர் தாழ்த்தப்பட்டவருங்கிறது தெரியாது. ஆக ஐயா கவாய் அவர்களுக்கு இவன் செய்திருக்கிற செயல் அவருடைய திறமையை பறைசாற்றுகின்ற விதமாக அந்த மறுபக்கம் வெளிப்பட்டுருச்சு. கவாய் அவர்களுடைய மறுபக்கம் எவ்வளவு பெரிய கடின உழைப்பு உழைத்து இவ்வளவு இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு மத்தியில நீந்தி அவர் மேல வந்து நீதியரசராக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். அவர் நீதியரசராக அமர்ந்திருக்கின்ற பொழுது இந்த சங்கிகளால தலை குனிந்துதான் போக முடியும். நீதிமன்றத்துக்குள்ள எப்பவுமே போகும்போது நீதியரசருக்கு தலை வணங்கணும்.
அவங்க வரும்போது நீங்க எந்திரிச்சு நிக்கணும், எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணும். அப்ப பிரம்மா பிரம்மாவுடைய நெத்தியில பிறந்தவன்லாம் எந்திரிச்சு நிக்கிறான், பாதத்துல பிறந்தவன் மேல தலை நிமிர்ந்து நடக்கிறான். இதுதான் ஜனநாயகம் நமக்கு தந்திருக்கின்ற அருமையான ஒரு செய்தி. ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம் செய்திருக்கின்ற ஒப்பற்ற சாதனை இதுதான். நீ எத்த காலகாலமா சொல்லிக்கிட்டு இருக்கையில நீ நெத்தியில இருந்து பிறந்தவன்னு, காலகாலமா சொல்லிக்கிட்டு இருக்கையில அவன் தொடையில இருந்து பிறந்தான், இவன் பாதத்தில இருந்து பிறந்தான்னு. அப்புறம் ஏன்டா வக்கீலுக்கு படிக்கிறீங்க? போய் கோயில்ல மணியாட்டுங்கடா. பிறகு ஏன் வக்கீலுக்கு படிக்கிறீர்கள்? வக்கீலுக்கு படிச்சா இந்த மாதிரி சோதனையெல்லாம் வரும்ல. ஒரு தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், சூத்திரன், சண்டாளன் மேல வரும்போது அவனுக்கு எந்திரிச்சு நின்று நீ மரியாதை கொடுக்கின்ற பொழுதெல்லாம் சனாதனத்துக்கு அழிவு தெரியல. சதா சனாதனத்துக்கு சோதனையெல்லாம் எப்படியெல்லாம் வருது பாருங்க. இப்படிப்பட்ட சூத்திரர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் நீதியரசர்களாக வருகின்ற பொழுது இந்த சனாதனம் என்ன பண்ணணும்? எந்திரிச்சு சல்யூட் அடிக்கணும்ல. அது இவனுங்களுக்கு பொறுக்கலை. அப்புறம் எதுக்குப்பா நீ வக்கீலாகிற? நீ ஏன் அப்புறம் நீதிபதி ஆகிற? உன்னால பொறுக்க முடியலையில. ஆக சனாதனம் பல இடங்களிலே அவமானப்படுத்தப்பட்டு படுகிறது. இதுக்கு மே இதற்கு மேலும் எதற்கு இவங்க இந்த சனாதனத்தை பிடிச்சி தொங்குறாங்கன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. ஆக இவர் சொல்லி இருக்கிறது ஒரே ஒரு சொத்தை காரணம் என்ன? இந்த தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கஜுரேகா சிற்பம், அந்த சிற்பத்தில் இருக்கிற கிருஷ்ணனுடைய தலை உடைஞ்சு போச்சான். கிருஷ்ணன் ஏப்பா அங்கே போனார்? கிருஷ்ணன் ஏன் கொண்டு வந்து பாலியல் தொழில் பாடம் விளக்குகின்ற, பாலியல் சம்பந்தப்பட்ட பாடம் நடத்துகின்ற அந்த சிற்பங்களுக்கு நடுவில் கிருஷ்ணர் சிலை இருக்கு. ஏன்னா அவரும் கோபிகைகளோட ஆட்டம் போட்டவர் தானே. சரியான இடத்துல வச்சிருக்காங்க. கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தலையை தன்னுடைய கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு தெய்வம் என்றால் அது எதுக்கு அப்புறம் சிற்பம் தானே அது. எத்தனையோ கோபுர கலசங்கள்ல இடி விழுகுது, முடியலையில இடி விழுந்து கோபுர கலசம் த தரைமட்டமாக்குது. இதெல்லாம் பிசிக்கல் இதுதானே. நம்ம வந்து பிசிக்கலா செஞ்சது, சந்து சாந்து மண்ணு கலவை இதெல்லாம் வச்சு செஞ்சது. கல் சிற்பம் என்பது நம்ம கண்டெடுத்து பண்ணது. இதுல கடவுளை கண்டால் கடவுளை காண்பது உன்னுடைய தவறு, உன்னுடைய முட்டாள்தனம். அப்ப இந்த இந்த பேச்சு எப்படி வருது? கடவுள் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியல. உன்னுடைய சனாதனத்தை சொல்லுகின்ற கடவுள் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. சாதாரண புயல் மழையில் இயற்கை இயற்கை சீற்றங்களில் தலையை பறித்து கொடுத்து விட்டு த பரிதாபமாக நிற்கிறான். இதை நீ வெளி உலகத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க. என்னுடைய கடவுளுக்கு தனக்கு தன்னுடைய தலையை தானே காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லைன்னு இவனே சொல்றான். அப்படித்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாத இந்த கடவுள்கள் எல்லாம் இவர்களை எப்படி காப்பாற்றும்? சனாதனத்தை எப்படி காப்பாற்றும் இந்த கடவுள்கள் எல்லாம்? இந்த சிலைகள் சனாதனத்தை காப்பாற்றுமா? கொஞ்சம் கொஞ்சமாக அழிய வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்திலும் இவர்கள் வெளிப்படுகிறார்கள், வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள், வெளிப்படுகிறார்கள். இவர்களுடைய அந்த தோற்று போய் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு உணர்ச்சி தான் வெளியே வந்து இவர் கவாய் மேல உயர்ந்த இடத்தில் கவாய் இருப்பதை, தாழ்த்தப்பட்டவர் இருப்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இது அடிமேல் அடி விழுகின்ற பொழுது சனாதனம் என்றாவது ஒரு நாள் இப்படி ஏதாவது ஒரு வேலை செய்து, வேற வழி இல்லை. சனாதனம் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. எத்தனை ஆர் எஸ் எஸ் கொம்பன்கள் வந்தாலும் தடுக்க முடியாது. அது நாகரிக உலகத்திற்கு ஏற்புடைய கருத்தல்ல, சித்தாந்தம் அல்ல. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.